வணக்கம் நண்பர்களே, kingvet சேலங்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் சந்தித்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டுருக்கேன். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் பேர்?
என்னோடய பேர் Vinodkumar, son of S V Kandan. நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் காமலாபுரத்தில் கோழி பண்ணை, கடக்நாத் கோழி பண்ணை.
கோழி பண்ண வச்சிருக்கேன்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த ஷெட்டில் தான் சின்ன அளவில் ஆரம்பித்தேன். இப்போ ஒரு ஐயாயிரம் கோழி வச்சுருக்கேன் கடக்நாத் மட்டும்.
இதுதான் நீங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்குற இடம், பயிற்சி.
ஆமாங்க, இது எங்களோட பண்ணை. இது பண்ணையோட ஆஃபீஸுங்க.
இவர் என்ன பண்ணுறாரு?
இது இங்கே தான் ட்ரைனிங் கொடுக்குறோம். இவர் வந்து இப்போ இன்றைக்கி கலெக்ட் பண்ண முட்டையெல்லாம் இப்போ எடுத்து வைக்கிறாரு.
இப்போ ஒவ்வொரு பாக்ஸுக்கு எத்தனை கோழி குஞ்சு விடுவீங்க
இது மேக்ஸிமம் இருபது இருபத்தஞ்சி பக்கம் விடலாம்.
மொத்தமாக? இந்த பாக்ஸில் இந்த பாக்ஸில் நூறு உள்ளாம்.
இந்த பாக்ஸில் நூறு விடலாம். ஒரு பாக்ஸ்.
கடையில் இருக்க எல்லாமே ஆசை பண்ணாங்க போல.
ஆனால் கடக்நாத் வந்து ஒரு ஒன்று நானூறு, ஒன்று முந்நூறு, நான் நூற்றி இருபது நாளில் அந்த வெயிட் வருங்க. ஒரு ஒன்று நானூறு வரைக்கும் பண்ணலாம்.
ம் இப்போ நம்ம இங்கே பார்க்குறதுங்க நீங்கள் இந்த
இங்கே பார்க்குறது நாட்டுக்கோழி சிறுவடை ரகங்க.
ம்
இது நாங்கள் முட்டைக்காக உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து இது வந்து இந்தியன் ஃபேன்டைல்னு சொல்லுவாங்க.
இந்த புறா ஆ ஆ இப்போ நீங்கள் நான் பார்க்குற இது என்ன வாத்து?
இது வந்து குட்டநாடன் வாத்து, கேரளா பிரீடு.
இதோட மூக்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வீங்கிட்டு இருக்கு பாருங்கள்.
ஆமாம்.
இது வந்து மேலு.
ம்
மூக்குக்கு மேலே இருக்க பல்ஜிங் வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா அது ஃபீமேல்.
ஆக்சுவலாக உங்கள்கிட்ட இது தொடர்பாக ஏதாவது பேசணுன்னா கால் பண்ணி பேசினா தகவல் சொல்லுவீங்க.
கண்டிப்பாக சொல்லுவாங்க,
ஏதாவது தேவைன்னாலும் ஃபோன் பண்ணால் நீங்கள் ஆர்டர் அனுப்புவீங்க.
ஆர்டர் அனுப்புவாங்க.
உங்கள் உங்கள் தொடர்பு என்ன மட்டும் சொல்லுங்கள்.
எங்களோட தொடர்பு எண் nine six double five two triple one three six double nine six double five six eight nine one nine.
Okay, நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த வீடியோ கீழே உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் தான் என்னுடைய அடுத்த பதிவுகள் இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ராஜா. நன்றி.